வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு பெண் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. சார், நான் உங்கள் வீடியோ பார்த்தேன், அதை பார்த்ததும் சில சந்தேகம் வந்தது, அதனால் உங்கள்கிட்ட இந்த சந்தேகத்தை கேட்கலான்னு ஃபோன் பண்ணேன் சார் அப்படின்னாங்க. சரிம்மா கேளுங்க, அதனால் என்ன சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் அப்படின்னு. உடனே அவங்க அவங்களும் என்ன பண்ணாங்க, சில சந்தேகம் கேட்டாங்க. இது எப்படி சார், அது எப்படி சார், இது ஏன் சார் வருது, அது இதுன்னு சில சந்தேகம் கேட்டாங்க. அதுக்கு நான் அவங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். அந்த பதில் சொல்லிட்டு பிறகு தான் எனக்கு தோணுச்சு, என்ன இந்த நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் இதை பற்றி எல்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருக்காமே, இந்த பெண் எதுக்கு மறுபடியும் இது கேட்குது, ஏற்கனவே சொன்னது தானே, வீடியோவில் சொன்னது தானே இப்போ சொல்லியிருக்கோம், இதில் என்ன அவங்களுக்கு சந்தேகம், எதுக்காக மறுபடியும் கேட்குறாங்க அப்படின்ட்டு எனக்கு சந்தேகம் வந்து உடனே நான் அந்த பெண்ணுக்கிட்ட கேட்டேன், உங்கள்கிட்ட இப்போ சொன்னது எல்லாத்தையும் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேம்மா, நீ என்னென்ன இப்போ கேள்வி கேட்டியோ அதுக்கான பதில் எல்லாம் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அது எல்லாமே ஏற்கனவே அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்கள் ஏம்மா மறுபடியும் அந்த கேள்வி கேட்குறீங்க, அது சரியாக உங்களுக்கு புரியலையா அப்படின்னு கேட்டேன். அந்த பெண்ணை சிரிச்சுட்டு சொன்னாங்க, சார் சார் கோச்சிக்காதீங்க சார், நான் அந்த வீடியோவை நான் பார்க்கல சார், தம்ப்நெயிலை மட்டும் பார்த்தேன், தம்ப்நெயிலை பார்த்த உடனே சரி உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் நீங்கள் டீட்டெயில்ஸ் சொல்லுவீங்க அப்படின்றதுக்காக ஃபோன் பண்ணி கேட்டேன் சார், சாரி சார் உங்கள் வீடியோவை நான் பார்க்கல சார் அப்படின்ட்டு அந்த பெண்மணி கொஞ்சம் வெக்கப்பட்டு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போடுறோம், ஒரு மெசேஜை கலெக்ட் பண்ணுறோம், கேமராவை ரெடி பண்ணுறோம், லைட்டிங் ரெடி பண்ணுறோம், டைலாக் ரெடி பண்ணுறோம், அதை ஒன்று ரெண்டு தடவை ரிஹர்சல் பண்ணுறோம். இவ்வளோ வேலை பண்ணி நம்ம ஃபோன் நம்ம வீடியோ போட்டால் அவங்க வீடியோவே பார்க்காம தம்ப்நெயிலை மட்டும் பார்த்துட்டு இது நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு சிலவங்க கமெண்ட் பண்ணிடுறாங்க. இன்னும் சிலவங்க அந்த வீடியோவில் என்ன கண்டென்ட் இருக்குதுன்னே தெரியாமல் அதை பற்றி சந்தேகம் வேற கேட்குறாங்க. இது நியாயமா? அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அதை பற்றி கமெண்ட் பண்ணலாம், அல்லது அந்த வீடியோ பார்த்துட்டு அதில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அது கேட்கலாம், அது நியாயம். அதை விட்டுட்டு வீடியோவை பார்க்காம அதை பற்றி கமெண்ட் பண்ணுறது அல்லது அதில் இருக்கிற சந்தேகத்தை பற்றி கேட்கறது, இதெல்லாம் என்ன நியாயம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ப்ளீஸ் பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கமெண்ட்னாலும் சரி அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி எந்த சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். வீடியோ பார்த்துட்டு கேளுங்க, பார்க்காம நீங்கள் கேட்டிங்கன்னா அப்புறம் நான் வீடியோ போடுறதே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஸோ வீடியோ பாருங்கள், சந்தேகம் இருந்தால் கேளுங்க, பதில் சொல்கிறேன்.